بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم. وقال نبينا صلى الله عليه وسلم عن صهيب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا دخل أهل الجنة الجنة قال يقول الله تبارك وتعالى: تريدون شيئا أزيدكم؟ فيقولون: ألم تبيض وجوهنا ألم تدخلنا الجنة وتنجنا من النار؟ قال: فيكشف الحجاب فما أوتوا شيئا أحب إليهم من النظر إلى ربهم عز وجل. أخرجه مسلم. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமைக்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, சொர்க்கத்தை குறித்த அந்த இன்பங்களை குறித்து நாம் அறிந்து வருகின்றோம். சொர்க்கத்தினுடைய வர்ணனையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நமக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். இது நம்முடைய சொர்க்கத்தை குறித்த மூன்றாவது அமர்வு. இதற்கு முந்தைய அமர்வுகளிலே சொர்க்கத்தினுடைய பெயர்கள், அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாசல்களின் எண்ணிக்கை, அது எப்பொழுது திறக்கப்படும், இன்னும் யார் முதலாவது சொர்க்கத்தில் நுழைவார்கள், நுழையக்கூடியவர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி வரவேற்கப்படுவார்கள், அவர்களுடைய வயது என்னவாக இருக்கும், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மாளிகையினுடைய தோற்றம் எப்படி இருக்கும், இன்னும் அறைகள் சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அறைகளுடைய அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கும், கட்டிடங்கள் எப்படி கட்டப்பட்டிருக்கும் என்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், தொடர்ந்து அறிந்து கொண்டோம். கடைசியாக நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்? சொர்க்கத்துல ஒரு சந்தை வாரம் வாரம், குறிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொர்க்கவாசிகள் அந்த சந்தைக்கு கூடுவாங்க. அங்க கூடிவிட்டு சென்ற பிறகு அவர்களுடைய அழகும் பொலிவும் முன்பை விட கூடுதலாக ஆகிவிடும் என்பதையும் நம்ம வந்து அறிந்து கொண்டோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். நான் அதுல இருந்து சில கேள்விகள் கேட்கலாமா? சில கேள்விகள் கேட்கலாமா? படிச்சதுல இருந்து சொர்க்கவாசிகளுடைய வயது என்னவாக இருக்கும்?
33.
30ல இருந்து 33, 30ல இருந்து 33. அல்ஹம்துலில்லாஹ். சரி, சொர்க்கவாசிகள் வந்து அவங்களுடைய ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க 30ல இருந்து 33 வயசாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க அந்த ஹதீஸ்ல. அவங்களுடைய முடிகள் குறித்து குறிப்பிடுறாங்க.
சொர்க்கவாசிகளுடைய முடிகள், அதாவது தேவையற்ற முடிகள் அவங்களுக்கு முகத்திலும் இருக்காது, உடம்பிலும் அவர்களுக்கு இருக்காது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது தேவையற்ற முடிகள் முகத்துலன்னா நம்ம எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்? சொர்க்கவாசிகளுக்கு தாடி இருக்காது என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். சரியா? அதுக்கப்புறம் வந்து சொர்க்கவாசிகள் எப்படி வரவேற்கப்படுவாங்க? சொர்க்கவாசிகள் வானவர்களால் வரவேற்கப்படுவாங்க. எதை கூறி வரவேற்கப்படுவாங்க? சலாம் கூறி வரவேற்கப்படுவார்கள். வானவர்கள் எல்லாமே சொர்க்கவாசிகளுக்கு என்ன சொல்லுவாங்க? சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லி வரவேற்பாங்க. அதே மாதிரி சொர்க்கவாசிகள் வந்து யாரை மாதிரி சொர்க்கத்துல இருப்பாங்க? அதாவது ஹைட்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாமை போன்று இருப்பாங்க.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
சரி, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எத்தனை? அதனுடைய எண்ணிக்கை எத்தனை?
8.
8. மாஷா அல்லாஹ். அதுல யாராவது நுழைவாங்களா? நுழைவாங்க இன்ஷா அல்லாஹ். அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் நுழைவாங்கன்னு சொல்றாங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக சொர்க்கத்தினுடைய அறைகள் குறித்து ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனுடைய வர்ணனையை விவரிக்கிறாங்க. எப்படி இருக்கும் சொர்க்கத்தில் சொர்க்கவாசிக்கு கிடைக்கக்கூடிய அறை, அது எப்படிப்பட்டதாக இருக்கும்?
கண்ணாடி டிரான்ஸ்பிளான்டர்
டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அதாவது உள்ள இருந்து பார்த்தா வெளியில இருக்கக்கூடிய விஷயம் தெரியும், வெளியில இருந்து பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய விஷயம் வந்து தெரியும். சரியா? ரெண்டாவது, சொர்க்கத்துல ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட இடம் கொடுக்கப்படும்? கடைசியாக நுழையக்கூடியவருக்கு உலகத்தினுடைய 10 மடங்கு இடம் கொடுக்கப்படும். கடைசியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய சொர்க்கவாசிக்கு உலகத்தை போன்று 10 மடங்கு இடம் என்பது கொடுக்கப்படும். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாகத்தான் சொர்க்கம் இருக்கின்றது. நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை ஓதி ஆரம்பிச்சேன். அந்த வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஆறுகளை குறித்து அல்லாஹ் வந்து சொல்றான். சொர்க்கத்துல ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். குறிப்பாக எப்பவுமே அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்லுவான்? தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழே இருந்த ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் வந்து சொல்லுவான். அது எத்தனை விதமான ஆறுகள் இருக்கும்னா 4 விதமான ஆறுகள் வந்து இருக்குமா சொர்க்கத்துல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், மஸலுல் ஜன்னத்தில்லதி உஇதல் முத்தகுன், இரையச்சமுடையவர்களுக்காக வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் உதாரணமாவது. இரையச்சமுடையவர்களுக்காக வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் உதாரணமானது ஃபீஹா அன்ஹாரும் மின் மாஇன் கைரி ஆசின், தூய்மையான நீராறு அவர்களுக்கு அதில் உண்டு. தூய்மையான நீராறு அவர்களுக்கு உண்டு. கலப்படமே இல்லாம, அழுக்காகவே இல்லாத தூய்மையான சுத்தமான நீராறு அவர்களுக்கு உண்டு. வ அன்ஹாரும் மின் லபன், பாலாறும் அவர்களுக்கு உண்டு. லம் யத்தகய்யர் தஅமுஹு, எப்படிப்பட்ட பாலாறு தெரியுமா? சுவை மாறாத பாலாறுகள் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கும். வ அன்ஹாரும் மின் ஹமரின், மதுவாறுகளும் உண்டு. சொர்க்கத்தில் மதுவாறுகளும் உண்டு. லஸ்ஸத்தன் லிஷாரிபின், குடிக்கக்கூடியவருக்கு இனிமையாக இருக்கக்கூடிய மது ஆறுகளும் உண்டு. இந்த உலகத்தினுடைய மதுக்கும் சொர்க்கத்தினுடைய மதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கு. இந்த உலகத்துல இருக்க மதுவை குடிச்சா என்ன ஆகும்? போதை, மயக்கம் இதெல்லாம் வந்து வரும். சரியா? எந்த அளவுக்குன்னா ஒரு மதுவில் இருக்கக்கூடியவர் தன்னை எப்படி கற்பனை செய்து கொள்வார்? அரபியில ஒரு கவிதை வரும் சகோதரர்களே, மது குடிக்கக்கூடியவங்க தன்னை எப்படி நினைச்சுப்பாருன்னா, தான் ஒரு மிகப்பெரிய சிங்கம், அப்படிப்பட்ட ஒரு நிலையை, ஒரு போதையை உண்டாக்கக்கூடியதுதான் மது. ஆனா சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மதுவுல இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் எல்லாம் இருக்காது, மதிமயங்கவும் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட தூய்மையான மது ஆறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில் வைத்திருக்கிறான். அடுத்ததான ஒரு ஆறு, நாலாவது வகையான ஆறு, வன்ஹாரும் மின் அசலின் முசஃபா, சுத்தமான தேனாறுகள். சுப்ஹானல்லாஹ், எத்தனை வகையான ஆறு? நீராறுகள், பாலாறுகள், மது ஆறுகள், தேனாறுகள் சொர்க்கவாசிகளுக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வலஹும் ஃபீஹா மின் குல்லி சமராத், அனைத்து வகையான கனி வகைகளும் பழங்களும் சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கும். மக்ஃபிரத்தும் மிர் ரப்பி, அவர்களுடைய ரப்பனுடைய மக்ஃபிரத்தும் அவர்களுக்கு இருக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்திலே சொர்க்கத்தினுடைய அந்த ஆறுகளை குறித்து வர்ணிக்கின்றான். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பாலால ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்? தேனால ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். தேன் இந்த உலகத்துல ஒரு விலை மதிப்பான ஒரு விஷயம் தேன். ரெண்டாவது, தூய தேன் ஒருத்தர் கிடைச்சிடுச்சுன்னா அதை குடிச்சாருன்னா அவருக்கு எந்த நோயும், அவர் இதை மௌத்தை தவிர எல்லா நோய்க்கும் தேன்ல என்ன இருக்கு? ஷிஃபா இருக்கு. ஆக இப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்திலே வைத்திருக்கிறான். நாம் என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? அதற்காக
நல்ல அமல்கள் செய்யணும்.
நல்ல அமல்களை செய்ய வேண்டும், இரையச்சமுடையவர்களாக ஆக வேண்டும். ஏன்னா அல்லாஹ் இங்க என்ன சொல்லியிருக்கான்? இறைவனை பயந்து வாழ்ந்தவர்களுக்கு தான் அந்த இன்பங்கள் கிடைக்கும். அப்போ இரையச்சத்தை கொண்டு வர முயற்சி பண்ணணும். இரையச்சம் என்றால் என்ன சொல்லுங்க?
இறையச்சம் என்றால் என்ன சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க, பிரச்சனை.
பொறாமை இல்லாத
அல்லாஹ் பயப்படுறது, எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் பயப்படுறது, அதான் எல்லா நிலைகளிலும் இறைவனை அஞ்சுவது, அல்லாஹ் கட்டளையிட்டவற்றை ஏற்று நடப்பது, அல்லாஹ் தடுத்ததிலிருந்து விலகி இருப்பது. மக்களோடு இருந்தாலும் சரி, மக்கள் இல்லாமல் தனிமையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற அந்த ஒரு அச்ச உணர்வு நமக்கு எப்பவுமே இருந்து கொண்டு அது நன்மையை செய்ய நமக்கு தூண்டணும், தீமையிலிருந்து நம்மை காக்கக்கூடியதாக தடுக்கக்கூடியதாக அது வந்து இருக்கணும்.
தீமை
இதுதான் இரையச்சம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துல சொர்க்கவாசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்பத்தை குறித்து சொல்லும் பொழுது சொர்க்கத்துல எப்படிப்பட்ட விருப்பு இருக்கும் என்பதை அல்லாஹ் வந்து சொல்றான். முத்தகிஈன அலா ஃபுருஷின் பதாஇனுஹா மின் இஸ்தபரக். இஸ்தபரக் என்று சொல்லக்கூடிய பட்டு, அந்த பட்டிலான் ஆன விருப்பு என்பது சொர்க்கவாசிகளுக்கு இருக்கும். அதன் மீது அவர்கள் சாய்ந்து கொண்டு இருப்பார்கள். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பட்டாலான விரிப்புகளின் மீது சாய்ந்து கொண்டு அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். சரியா? ரெண்டு பேர் மட்டும் போயிடலாம். சரி, அடுத்ததாக அல்லாஹ் வந்து சொல்லும் பொழுது வஃபுருஷி மர்ஃபுஆ, ஒன்றின் மீது ஒன்று உயர்த்தப்பட்ட விரிப்புகள் என்பது சொர்க்கத்துல இருக்குமா. வனமாரிகு மஸ்ஃபூஃபா வஸராபியு மப்சூசா, சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தில் அடுக்கப்பட்ட தலையணைகள் உண்டு, அடுக்கப்பட்ட தலையணைகள் உண்டு. வஸராபியு மப்சூசா, உயர்ந்த கம்பளங்களும் அவர்களுக்கு உண்டு. அதாவது என்ன நம்ம புரியணும்னா, முத்தகீன அலா ரஃப்ரஃபின் குதுரின் வ அப்கரின் ஹிசான், பசுமையான ரத்தன கம்பளங்களும் அவர்களுக்கு உண்டு, அழகிய விரிப்புகளும் அவர்களுக்கு உண்டு. அதாவது ஒரு செல்வந்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போறாருன்னு வைங்களேன், எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்போடு அந்த வீடு வந்து அவர் வந்து உருவாக்கி இருப்பார். இதெல்லாம் இந்த உலகத்துல சொல்றது புரியுதா? சொர்க்கத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாருக்கும் எப்படிப்பட்ட மரியாதையை கொடுத்திருப்பான்? ராஜ மரியாதை, அதை விட கூடுதலான மரியாதை. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் விரிப்பு என்பது பட்டால் அமைந்திருக்கும். இன்னும் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், சொர்க்கவாசிகள் வந்து சொர்க்கத்துல பட்டாடைகளை அணிவாங்க. சுந்துஸ் இஸ்தபரக் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான பட்டாடைகளை சொர்க்கவாசிகள் அணிவாங்க. இந்த உலகத்துல பட்டு விஷயத்தை யார் பயன்படுத்துவா? பட்டாடையை யார் பயன்படுத்துவா? குறிப்பாக மன்னர்கள், அரசர்கள், ராஜாக்கள் பயன்படுத்துவாங்க.
மன்னர்கள், அரசர்.
அதாவது உயர்ந்த அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க தான் அந்த பட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பயன்படுத்துவாங்க. நமக்கு வந்து பட்டாடையை இன்று உலகத்துல உடுத்துறது அனுமதி அளிக்கப்பட்டதா? இல்லை, ஹராமாக்கப்பட்ட விஷயம். ஆனா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல இந்த ஹராமாக்கப்பட்ட இந்த விஷயம் இன்ஷா அல்லாஹ் ஹலாலாக்கப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட இன்பங்களை சொர்க்கவாசிகளுக்கு கொடுப்பான்.
இன்னும் அல்லாஹ் வந்து ஒரு வசனத்துல சொல்லும் பொழுது, இன்னல் அபுரார லஃபீ நஈம், நல்லோர்கள் அல்லாஹ்வுடைய அந்த அருட்கொடைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அலல் அராஇகி யந்துரூன், அவர்கள் ஆசனங்கள் மீது, கட்டில்களின் மீது அமர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருப்பார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் அழகாக சொல்கின்றான், இன்ன அஸ்ஹாபல் ஜன்னதி அல் யௌமஹும் இன்ன அஸ்ஹாபல் ஜன்னத்தில் யௌம ஃபீ ஷுகுலின் ஃபாகிஹூன். அந்த நாளில் சொர்க்கவாசிகள் ஒரு வேளையில் ஆனந்தமாக இருப்பார்கள், அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள். ஹும் வாஸ்வாஜுஹும், அவர்களும் அவர்களுடைய துணைவியர்களும், ஃபீ திலாலின் அலல் அராஇகி முத்தகிஊன், நிழல் சூழ்ந்த கட்டில்களின் மீது ஒரு சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் எந்த இன்பத்தை பற்றி சொல்கின்றான் தெரியுமா சகோதரர்களே? சொர்க்கவாசிகள் நாளைக்கு ஒரு வேளையில மிசியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்களும் அவர்களுடைய துணைவியர்களும் கட்டில்களில் சாய்ந்து கொண்டு இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். அதை விவரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரிந்தவர்களுக்கு புரிந்திருக்கும். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட இன்பத்தை அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு வச்சிருக்கான். ஹூருல் ஈன்கள் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? மனம் முடித்து நாளை சொர்க்கவாசிக்கு கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். ஆக இந்த இன்பங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயாராக வைத்து சொர்க்கத்தை படைத்திருக்கிறான். இன்னும் அல்லாஹ் வந்து சொல்கின்றான், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில். சொர்க்கவாசிகளுடைய உள்ளத்திலிருந்து அந்த குரோதம் இருக்கு பாத்தீங்களா, கெட்ட அழுக்குகள் எல்லாம் நீக்கப்பட்டவர்களாகத்தான் சொர்க்கத்தில் அவர்கள் நுழைவார்கள். இந்த உலகத்துல தான் என்ன, தன்னை விட ஒருத்தன் வளர்ந்துட்டானா அல்லது முன்னாடி போயிட்டு இருக்கானா மனசுல அந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும். ஆனா சொர்க்கத்துல அந்த மாதிரி எல்லாம் பொறாமை, இந்த குரோதம், அழுக்குகள் எல்லாம் உள்ளத்துல இருக்கவே இருக்காது. இக்வானா, எல்லாருமே சகோதரர்களாக சொர்க்கத்தில் இருப்பார்கள். அலா சுருரி முத்தகாபிலின், கட்டில்களின் மீது அவர்கள் அமர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து இந்த வசனத்தில் சொல்லியிருக்கான். இன்னும் சொர்க்கத்துல பாத்திரங்கள், சொர்க்கவாசிகள் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் எப்படி இருக்கும்னா, அல்லாஹ் சொல்கின்றான், யதுஃபு அலைஹிம் வில்தானும் முகல்லதும், என்றென்றும் சிறுவர்களாகவே இருக்கக்கூடிய சிறுவர்கள் சொர்க்கவாசிகளை சுற்றி வந்து கொண்டே இருப்பாங்க. என்றென்றும் சிறுவர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் சொர்க்கவாசிகள் என்ன செய்வாங்க? சுற்றி சுற்றி வருவாங்க. எப்படி சுற்றி வருவாங்க? பி அக்வாபின், பாத்திரங்களை கொண்டும், வ அபாரிக், அபாரிக் என்றால் கூஜாக்கள், கூஜா இருக்கு பாத்தீங்களா, கூஜாக்களை கொண்டும், வ கஸின், கிண்ணங்களை கொண்டும், மின் மயின், மதுவிலான மது நிறைந்திருக்கக்கூடிய கிண்ணங்கள், பாத்திரங்கள், கூஜாக்களை கொண்டு சொர்க்கவாசிகளை யார் சுற்றி வருவா? எப்பவுமே சிறுவர்களாகவே இருக்கக்கூடிய, அவங்க சிறுவர்களாகத்தான் இருப்பாங்க, அவங்க வளரவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிறுவர்கள் சுற்றி வருவாங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லியிருக்கான். சரியா? அதாவது அபாரிக் என்ற ஒரு வார்த்தை இங்க வந்திருக்கு பாத்தீங்களா? அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, கூஜா என்று சொன்னா நமக்கு புரியுது, சில விஷயம் புரியுது இல்ல. இந்த ஊர்ல இந்த கஹவா ஊத்தி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? கஹவா ஊத்தி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான இது, அதை விட நம்ம கற்பனை பண்ண முடியாத அழகான வடிவத்துல அது வந்து இருக்கும். யுத்தாஃபு அலைஹிம் பி சிஹாஃபி மின் தஹப், தங்கத்தினாலான பாத்திரங்களை கொண்டு அந்த சிறுவர்கள் சுற்றி வருவார்கள். வ அக்வாபின் வ ஃபீஹா மா தஷ்தஹி அல் அன்ஃபுஸ், நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை அல்லாஹ் அந்த சொர்க்கத்தில் கொடுப்பதற்காக இருக்கிறான். வ தலத்துல் ஐயுன், கண்களுக்கு குளிர்ச்சியான இன்பமான விஷயங்களும் அந்த சொர்க்கத்தில் உண்டு. வ அன்தும் ஃபீஹா ஹாலிதுன், அந்த சொர்க்கத்திலே நீங்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பீர்கள் என்றார் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லிட்டா சகோதரர்களே, என்ன சொல்லிட்டா, நம்ம எதெல்லாம் நினைப்போமோ அதெல்லாம் சொர்க்கத்துல கிடைக்கும், எதையெல்லாம் தேடுவோமோ அதுவெல்லாம் சொர்க்கத்துல கிடைக்கும். நம்முடைய கண்களுக்கு எல்லாமே குளிர்ச்சியான இன்பமான விஷயங்கள் தான் அந்த சொர்க்கத்துல இருக்கு. துன்பமான விஷயங்கள் ஒண்ணு கூட கிடையாது, கஷ்டமான விஷயங்கள் ஒண்ணு கூட கிடையாது. இன்பமோ இன்பம் தான் அந்த சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. இந்த உலகத்துல நினைக்கக்கூடியதெல்லாம் நமக்கு கிடைக்குமா? ஹலாலான ஆசையாக இருந்தாலும் கிடைக்குமா? சில நேரங்கள்ல கிடைக்கும், சில நேரங்கள்ல கிடைக்காது. ஆனா நம்ம அந்த சொர்க்கத்துல நம்ம தேடுறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு சுப்ஹானல்லாஹ் அதை தேடுவோம், அதற்கு முன்னாடியே அல்லாஹ் கொண்டு வந்து நமக்கு அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து நமக்கு அந்த இன்பங்கள் தரப்பட்டுரும். சொர்க்கவாசிகள் வந்து அந்த கனிகளை புசிப்பாங்க. ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கும், ஆனா சுவை என்பது வேறு மாதிரி இருக்கும். பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தெரியும், ஒரு பழம் இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா ஒவ்வொரு முறையும் இந்த சொர்க்கவாசி சுவைக்கும் போது வேற வேற டேஸ்ட், வேற வேற சுவை. அப்படிப்பட்ட உயர் ரக பழங்கள் அந்த சொர்க்கத்திலே உண்டு என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இன்னும் அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ யுத்ஹிலுல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய செய்வான். யாரை நுழைய செய்வான்? அப்துல்லா அப்துல் ரஹ்மான நுழைய செய்வானா? சொல்லுங்க, அப்துல்லா அப்துல் ரஹ்மான நுழைய செய்வானா? அந்த அப்துல்லா அப்துல் ரஹ்மான் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செஞ்சாதான் அல்லாஹ் வந்து நுழைய செய்வான். பேரளவுல முஸ்லிம்களாக இருப்பது மட்டும் போதுமானது கிடையாது. எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அந்த நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருந்து இறையச்சத்தோடு வாழ்ந்து வந்து நற்கர்மங்களை செய்திருந்தால், நல்ல அமல்களை செய்திருந்தால் அவர்களைத்தான் அல்லாஹ் என்ன செய்வான்? சொர்க்கத்துல நுழைவிப்பான். ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழே இருந்த ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். யுஹல்லௌன ஃபீஹா மின் அசாவிர், சொர்க்கவாசிகள் காப்பு அணிவிக்கப்படுவார்கள். சொர்க்கவாசிகள் காப்பு அவர்களுக்கு அணிவிக்கப்படும். மின் தஹபின், காப்பு எதுல இருக்கும்? தங்கத்தினாலான காப்பு அவர்களுக்கு அணிவிக்கப்படும். வலுலுஆ, இன்னும் முத்துக்களான காப்புகளும் அவர்களுக்கு அணிவிக்கப்படும். வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர். அவர்களுடைய ஆடைகள் சொர்க்கத்துல பட்டாடைகளாக பட்டால் செய்யப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லியிருக்கான். ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டாடைகளைத்தான் சொர்க்கவாசிகள் நாளை சொர்க்கத்தில் உடுத்துவார்கள். யுஹல்லௌன ஃபீஹா மின் அசாவிர மின் தஹப், தங்கத்திலான ஆடைகள், தங்கத்திலான காப்புகளை அணிவார்கள். வயல்பசூன சியாபன் குத்ரம் மின் சுந்துசி வ இஸ்தபரக், சுந்துஸ் இஸ்தபரக் எனும் வகையான பட்டு, அதுவும் குறிப்பாக பச்சை நிற பட்டாடைகளை சொர்க்கவாசிகள் உடுத்துவார்கள். முத்தகிஈன ஃபீஹா அலல் அராஇக், ஆசனங்கள் கட்டில்களின் மீது சாய்ந்து இருப்பார்கள். நிஅமத் தவாப், கூலியிலே இதுதான் சிறந்த கூலியாக இருக்கின்றது. வஹசுனத் முர்த்தஃபகா, தங்கக்கூடிய இடத்திலேயே சிறந்த தங்குமிடம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்றான். சுந்துஸ் இஸ்தபரக்னா என்னது? பட்டினுடைய ஒரு வகை. என்ன சொல்றாங்கன்னா உலமாக்கள், சுந்துஸ் என்றால் மெல்லிய பட்டாடை, இஸ்தபரக் என்றால் கனத்த பட்ட, ஒரு வகையான பட்டை வந்து குறிக்கும். ரெண்டாவது அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? பச்சை நிற பட்டாடைகளை சொர்க்கவாசிகள் உடுத்துவாங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அப்புறம் அல்லாஹ்வே என்ன செய்வானா, வஸகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அல்லாஹ்வே சொர்க்கவாசிகளுக்கு தன்னுடைய கரத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புகட்டுவான். வசக்காஹும் ரப்புஹும், அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு புகட்டுவான். ஷராபன் தஹூரா, தூய்மையான அந்த பானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகட்டுவான். இன்னஹாதா கான லக்கும் ஜஸா, அது எப்படிப்பட்ட கூலி தெரியுமா? அதுதான் நீங்கள் செய்த செயல்களுக்கான சிறந்த கூலி. வக்கான சஅயுக்கும், உங்களுடைய செயல்கள், நீங்கள் செய்த முயற்சிகள் அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும். மஷ்கூரா, அல்லாஹ் அதற்கான நன்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரிப்பான் என்று இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட சிறப்பான கவனிப்பு இது வரைக்கும் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம். சொர்க்கத்துல விரிப்புகள் பட்டால் இருக்கும், சொர்க்கவாசிகள் ஆடையும் பட்டால் இருக்கும், சொர்க்கவாசிகள் காப்பு அதாவது காப்பு அணிவிக்கப்படுவாங்க, அது தங்கத்தினால் இருக்கும். இன்னொரு இதுல வருது, அது வெள்ளியினால காப்பு கூட வந்திருக்கு, இன்னொரு இதுல வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான இன்பங்களை அனுபவிப்பாங்க. இன்னும் சொர்க்கவாசிகளை சுற்றி யார் வருவாங்க? சிறுவர்கள் சுற்றி வருவாங்க. பலவிதமான அந்த அதாவது கோப்பைகள், பலவிதமான கூஜாக்களை கொண்டு அந்த மதுவை கொண்டு சொர்க்கவாசிகளுக்கு புகட்டுவார்கள். இந்த இன்பங்களை எல்லாம் அல்லாஹ் வந்து சுட்டி காண்பிக்கிறான். அப்புறம் வந்து சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல சாப்பிடக்கூடிய உணவு என்ன, முதன் முதலாக எந்த உணவை உட்கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? மா அவ்வலு தஆமின் யஅகுலுஹு அஹ்லுல் ஜன்னா, அல்லாஹ்வின் தூதரே, நாளை சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகள் முதலாவது எதை உண்பார்கள், எதை சாப்பிடுவாங்க? ஜியாதத்து கபிதி ஹூத், பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள கூடுதலான சதை துண்டை தின்னுவார்கள்.
பெரிய மீனுடைய ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய கூடுதலான அந்த சதை துண்டை சொர்க்கவாசிகள் என்ன செய்வாங்க? நாளை மறுமையில உண்பார்கள், சாப்பிடுவார்கள். பெரிய மீனுடைய ஈரல் தான் அவர்களுடைய முதல் உணவாக இருக்கும். அடுத்த உணவு என்ன தெரியுமா? சொர்க்கத்துல மேய்ந்திருக்கக்கூடிய மாடுகள், குறிப்பாக காளை மாடுகள் அவர்களுக்காக அறுக்கப்பட்டு அது பரிமாறப்படும். அதுல இருந்து 70,000 சொர்க்கவாசிகள் ஒரே நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு மாட்டிலிருந்து உண்ணுவாங்க அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் சொர்க்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா சல்சபில் என்று சொல்லக்கூடிய நீரூற்றிலிருந்து அவர்கள் வந்து நீர் புகட்டப்படுவார்கள். இப்படிப்பட்ட விஷயத்தை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வச்சிருக்கான். அப்போ மீனும் மாட்டு இறைச்சி தான் சொர்க்கவாசிகளுடைய பிரதான உணவாக இருக்கும். நம்ம இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? நம்மள சில பேர் என்ன பண்றாங்க, மாட்டு இறைச்சியை வந்து என்ன நினைக்கிறாங்க, அது சாப்பிட்டா குடும்பத்துக்கு ஆகாது. அந்த மாதிரி சிலர், எல்லாருமே இல்லை, சிலர் நினைக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. சண்டை வரும். நாளைக்கு சொர்க்கத்துல சொர்க்கவாசிங்க சாப்பிடக்கூடிய உணவு என்ன? மீனுடைய ஈரலும் மாட்டு இறைச்சியும் தான். சுப்ஹானல்லாஹ். ஆக என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கான், நமக்காக ஹலால் ஆக்கியிருக்கான். அல்லாஹ் ஹலால் ஆக்கிய விஷயத்தை நமக்கு நாமே ஹராமாக்கி கொள்ளக்கூடாது. அது சாப்பிட்டா சண்டை வரும், குடும்பத்துல பிரச்சனை வரும். அல்லது அந்த பாபா வந்து அந்த ஃபுலான், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பீர் இருப்பாரு, அவர் வந்து சொல்லுவார் மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது, அவர் எங்களுக்கு சொல்லிட்டாரு, எங்க குடும்பத்துக்கு அது தடை செய்யப்பட்டதாக ஆயிடுச்சுன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது சகோதரர்களே? சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய உணவை நம்ம இன்னைக்கு நமக்கு தடை செய்து கொள்ளக்கூடாது என்பதை கவனத்துல கொள்ளணும். சரி, அதுக்கப்புறம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை வச்சிருக்கானா, நான் இறுதியாக என்ன செய்யறேன்னா அமர்வை வந்து நிறைவு செய்வதற்கு முன்னாடி 2 ஹதீஸுகளை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கலாம்னு நினைக்கிறேன். மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், உஜூஹு யௌமஇதின் நாதிரா, நாளை சில முகங்கள் செழிப்பாக மலர்ச்சியாக இருக்கும். எதனால் தெரியுமா? இலா ரப்பிஹா நாதிரா, தன்னுடைய ரப்பை பார்த்து கொண்டிருக்கும். அல்லாஹுவை படைத்த இறைவனை பார்க்கக்கூடிய காரணமாக சில முகங்கள் நாளை மறுமையிலே செழிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ யகூலு லி அஹ்லில் ஜன்னா, நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே அல்லாஹ் சொர்க்கவாசிகளை பார்த்து கூறுவான், யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே சொர்க்கவாசிகளே என்று அல்லாஹ் வந்து அழைப்பான். அந்த நேரத்துல சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, ஃபயகூலூன லப்பைக ரப்பனா வ சஅதைக், யா அல்லாஹ் உனக்காக நாங்கள் வந்து விட்டோம், உன்னுடைய அழைப்புக்கு பதிலளிக்க நாங்கள் வந்து விட்டோம் என்று சொர்க்கவாசிகள் சொல்லும் பொழுது அல்லாஹ் கேட்பானாம், ஹல் ரதீத்தும், சொர்க்கவாசிகளே, ஹல் ரதீத்தும், நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா, சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் வந்து கேட்பானா. எப்படிப்பட்ட கேள்வி? நீங்க சந்தோஷமாக இருக்கிறீங்களா? அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? எல்லா விதமான இன்பங்களையும் கொடுத்துட்டு அல்லாஹ் வந்து என்ன கேட்கிறான்? நீங்க சந்தோஷமாக இருக்கிறீங்களா என்று கேட்கும்போது அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்களா, வமா லனா லா நர்தா, அல்லாஹுவே நாங்கள் சந்தோஷமாக இல்லாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன இருக்கின்றது? உன்னை பொருந்தி கொள்ளாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன இருக்கின்றது? அவர் சொல்லிட்டு சொல்லுவாங்களா, வகத் ஆதைதனா, நீ எங்களுக்கு யாருக்குமே தராத இன்பங்களை நீ தந்திருக்கிறாய். ஃபயகூலு, அல்லாஹ் சொல்லுவானா, அன ஊதீக்கும் அஃதலு மின் தாலிக், இதெல்லாத்தையும் விட சிறந்ததை நான் உங்களுக்கு தரட்டுமா? காலு யா ரப்பனா ஃபஐயு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், இதெல்லாத்தையும் விட சிறந்த விஷயம் என்னவாக இருக்கின்றது யா அல்லாஹ் என்று அவர்கள் கேட்க அல்லாஹ் சொல்லுவானா, உஹில்லு அலைக்கும் ரிதுவானி, என்னுடைய பொருத்தம், என்னுடைய அந்த பொருத்தம் உங்கள் மீது இன்று பறந்து விட்டது. அதாவது என்னுடைய அன்பு, என்னுடைய பாசம் இன்று உங்கள் மீது பொழியப்பட்டு விட்டது. ஃபலா அஸ்கத்து அலைக்கும் பாதஹு அபதா, இதற்கடுத்து நான் என்ன செய்ய மாட்டேன், உங்கள் மீது கோபப்படவே மாட்டேன். உங்கள் மீது இதுக்கப்புறம் நான் வந்து கோபப்படவே மாட்டேன். என்னுடைய பொருத்தம் உங்களை அது உங்களுக்கு ஹலால் ஆகிவிட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா. இன்னொரு ஹதீஸ்ல வருது சகோதரர்களே, இதே மாதிரி சொர்க்கவாசிகளை அல்லாஹ் அழைத்து கேட்பானா, அத்துரீதுன ஷைஅன் அஸீதுக்கும், உங்களுக்கு இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை, கூடுதலான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு வழங்கட்டுமா என்று சொல்ல அவர்கள் சொல்லுவாங்களா, அல்லாஹ்வே எங்களுடைய முகங்களை நீ செழிப்பாக்கினாய், எங்களை சொர்க்கத்தில் நுழைய செய்தாய், நரகத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கினாய், இதற்கடுத்து என்ன கூடுதலான விஷயம் இருக்க முடியும் என்ற ரீதியில் அவர்கள் கேட்க அல்லாஹ் சொல்லுவானா, ஃபயக்ஷிஃபு லஹுமுல் ஹிஜாப், ஃபயுக்ஷஃபு லஹுமுல் ஹிஜாப், திரை அகற்றப்படும். எது அகற்றப்படும்? திரை அகற்றப்படும். அதாவது நம்மை படைத்த ரப்பை, ரஹ்மத்தான அந்த ரப்பை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில். திரை அகற்றப்படும். ஃபமா உது ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நதரி இலா ரப்பிஹிம், எல்லா இன்பங்களை விட அல்லாஹ்வை காணக்கூடிய அந்த இன்பம் அதுதான் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களிலேயே மகத்தான இன்பம், மிகப்பெரிய இன்பம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு வசனத்தை ஓதி காமிச்சாங்க. லில்லதீன அஹ்சனு, யார் அழகான முறையில் செயல்படுகிறார்களோ, அல் ஹுஸ்னா, அதை போன்று அவர்களுக்கு கூலி வழங்கப்படும். வஸியாதா, இன்னும் கூடுதலான ஒன்றும் அவர்களுக்கு தரப்படும். இந்த கூடுதலான ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹ்வை காணக்கூடிய அந்த இன்பம். சுபஹானல்லாஹ். நாளை சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல அல்லாஹ்வை கோபப்படாத இறைவனை, ரஹ்மத்தான பார்வையுடைய அந்த ரப்புல் ஆலமீனை காண்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வழங்குவானாக. அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இன்னும் சொர்க்கத்திலே அல்லாஹ்வை காணக்கூடிய அந்த மிக பெரும் இன்பத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹுர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.